அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த சாலை பாதுகாப்பு மாதத்தில் வந்து பாதசாரிகள், ஓட்டுநர்கள் கவனிக்கணும் அப்படின்னா, கடந்த வருடங்களில் இந்த நீங்கள் கோயிலுக்கு நடந்து போகிறீங்க, நடந்து போகும்போது என்ன இருக்குது, ஏர்லி மார்னிங் நடக்கிறீங்க, ஈவினிங் நடக்கிறீங்க, நைட் நடக்கிறீங்க, அது வந்து ஓட்டுநர்களுக்கும் விசிபிள் இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி காலையில் ஒரு அதிகாலையில் ஒரு ஒரு நாலு பேர் மேலே வண்டியை விட்டுட்டாங்க. அதனால் நீங்களும் கவனமாக செல்லணும், ஓட்டுநர்களும் கவனமாக வண்டியை ஓட்டணும். அவங்க வந்து காலில் செருப்பு இல்லாமல் நடந்து போவாங்க. அதனால் அவங்க ரோட்டில் தான் நடப்பாங்க. தரையில் நடந்தால் முள்ளு குத்தும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் ரோட்டில் வந்துடுவாங்க. அப்போ நீங்கள் கவனமாக அந்த கோடு போட்டிருப்பாங்க, டூ வீலர் போகிறதுக்காக ஒரு கோடு போட்டிருப்பாங்க. அந்த சாலையை நீங்கள் பின்பற்றி நடக்கணும். அதே மாதிரி ஓட்டுநரும் அதே தான். நீங்கள் ஓட்டும் பொழுது வலது புற இட இடதுபுறமாக செல்லக்கூடிய பாதசாரிகளை கவனமாக பார்த்து, அவங்க இப்போ தைப்பூசத்துக்கு போவாங்க. அடுத்தது வந்து சமயபுரம் மாரியம்மன் மற்றும் நிறைய விழா காலங்களில் நடந்து செல்வதை பார்ப்பீங்க. இனி வரும் காலங்களில் விபத்துக்கள் எதுவும் நடக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்காக நீங்கள் கவனமாக நடக்கணும். உங்களோட காவல்துறை இருப்பாங்க. ஸ்டிக்கரு ஸ்டிக்கு உங்கள் கையில் கொடுப்பாங்க. அது ஒளிரும் ஸ்டிக்கு கொடுப்பாங்க. அந்த ஸ்டிக்கரை ஒட்டுவாங்க. நீங்கள் கவனமாக போகணுங்கிறதுக்காக தான் துணை ஆணையர், ஆணையர்கள் வந்திருக்காங்க. நீங்கள் இனிமேல் அதை கவனமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நன்றி சார்.
நான் சொல்வது இது வந்து ரொம்ப ஷேம். தமிழ் பணிபுரிந்து நடவடிக்கைகளை நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன்.